ஓம் சாந்தி. எட்டாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாபாவின் முரளியின் சுலோகம். சுயத்தாலும் மக்களாலும் இறைவனாலும் நேசிக்கப்படும் ஒரு ஆத்மா ஆசீர்வதிக்கப்பட்ட ரூபம் எனப்படுவார். தன்னாலே ஒருவர் நேசிக்கப்பட வேண்டும் அல்லது தன்னாலே விரும்பப்பட வேண்டும் என்றால் முதலிலே அவர் தன்னுக்குள்ளே இருக்கின்ற பலவீனங்கள், பலம் என்பவற்றை தெளிவாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். மற்றவர்களுடைய செயல்பாடு அல்லது மற்றவர்களுடைய கருத்தை வைத்து அவர் தன்னை கணித்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அவர் தானே ஆழமாக தன்னுக்குள்ளே சென்று தான் என்ன குறைபாடுகளை கொண்டிருக்கிறேன், தான் என்ன சிறப்பியல்புகளை கொண்டிருக்கிறேன், இந்த நேரத்தில் இந்த சிறப்பியல்புகளை நான் பயன்படுத்தலாம் என்ற தெளிவான ஒரு உணர்வு அல்லது விழிப்புணர்வு அல்லது புரிந்துணர்வு இருக்கும் பட்சத்திலே அவராலே தன்னிலே அன்பை கொண்டிருக்க முடியும். ஏனென்றால் தான் எப்படியோ அப்படி அவர் தன்னை ஏற்றுக்கொள்ளுவார். இன்னொருவராக இருப்பதற்கு முனைய மாட்டார், அல்லாவிட்டால் இன்னொருவரையுடன் ஒப்பிட்டு பார்க்க மாட்டார், அல்லது தன்னை குறைவாக அவர் நினைக்கவும் மாட்டார். சமநிலையை பேணுவார். அந்த பலவீனத்தை புரிந்து கொண்டிருக்கின்ற ஒருவர் தன்னுடைய பலவீனத்திலிருந்து விடுபடுவதற்கான தீவிரமான முயற்சியையும் மேற்கொள்வார். அதே நேரம் தன்னிடம் இருக்கின்ற சிறப்பியல்பு அல்லது பலத்தை ஆன்மீக சேவையிலே எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பற்றி சிந்தித்து அதனையும் அவர் முழுமா முழுமையாகவே ஈடுபட, எவ்வளவு தூரம் நாங்கள் எங்களோட பலத்தை பயன்படுத்துகின்றோமோ, அதாவது சிறப்பியல்புகளை பயன்படுத்துகிறோமோ சேவைக்கு, அவ்வளவு தூரம் எங்களுடைய பலவீனங்கள் எங்களை விட்டு செல்லுகின்றது. அதே நேரத்தில் எல்லைக்கப்பாற்பட்ட முறையிலே நாங்கள் அந்த சிறப்பியல்புகளை பயன்படுத்த வேண்டும். அதே நேரம் அந்த சிறப்பியல்பு சரியான நேரத்திலும் சரியான சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்பதற்காக பயன்படுத்த வேண்டும். நிறைய பேருக்கு சிறப்பியல்பு இருக்கின்றது. ஆனால் அவர்கள் தங்களுக்கு விரும்பியதை தங்களுக்கு விரும்பிய நேரத்திலே செய்வார்கள். அது சேவையாயும் இருக்கலாம் அல்லது அது தேவைப்படுகின்ற விடயமாக இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் அது தேவையில்லை. சிலருக்கு தண்ணி தேவைப்படும், ஆனால் அதுக்கு பதிலாக ஒருத்தருக்கு சாப்பிட கொடுத்தா அவர் அதை விரும்ப மாட்டார். அதே மாதிரி சேவையிலே உண்மையிலே அந்த டைமில் என்ன தேவைப்படுது என்பதை புரிந்து கொண்டு அதற்கான சிறப்பியல்பை அவர்கள் பயன்படுத்தும் பொழுது, அவர் அந்த சிறப்பியல்பு இருக்குது, அதை ஒன்றில் அதை கேட்டிருப்பார்கள் செய்ய சொல்லி, இல்லாவிட்டால் அவர்கள் அதை பயன்படுத்துறது. அப்படி அந்த நேரத்தில் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அதை செய்து முடிக்கும் பொழுது அல்லது செய்யும் பொழுது அவருக்கு தன்னிலே ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. அப்படி செய்பவர்களால் இயல்பாகவே தங்களில் ஒரு அன்பு வரும். யாருக்கு தன்னில் அன்பு இருக்கிறதோ அவர் தன்னை மோசமான முறையிலே நடத்த மாட்டார். அதாவது தன்னை நொந்து கொள்ள மாட்டார், தன்னை தாழ்த்தி நினைக்க மாட்டார், தன்னை ப தன்னை துன்புறுத்த மாட்டார். தான் ஒரு கூடாத ஆள் என்று அடிக்கடி அப்படியெல்லாம் சிந்தனையும் அவருக்கு வராது. பதிலாக தன்னையினுடைய சரியான வடிவத்தை புரிஞ்சு கொண்டு, அதாவது இவ்வளவு இந்த பலவீனம் இருக்குது, இந்த சிறப்பியல்பு இருக்குது அப்படின்னு புரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி பலவீனத்திலிருந்து அதை பாதிப்புலேருந்து விடுபடுவதற்கான முயற்சியை அவர் செய்து கொண்டிருப்பார். தன்னால் நேசிக்கப்படுகின்ற ஒருவராலே தனக்கு நிறைஞ்சிருக்கின்ற ஒரு நிலையை கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்களுக்கும் உதவி செய்ய முடியும். தன்னுக்குள்ளேயே வறுமையை கொண்டிருக்கிறவர்களால் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு காடி காத்தடித்த பந்து போல அல்லது காத்தடித்த ஒரு பம்பி போல அந்த காற்று இருக்கும் வரைக்கும் அவர் இயங்குவார். அது வெளியில் போன உடனே அவரால் இயங்க முடியாமல் போகும். அதாவது அந்த காற்று என்பது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை அல்லது சூழ்நிலை அது வெளிப்புறமான விடயங்களில் தங்கியிருக்கிறார். ஆனால் உறுதியான ஒரு தூண் எப்பயுமே எந்த புயல் வந்தால் என்ன, அல்லது யாராவது அது இது தட்டி விட்டால் என்ன, அசையாது. அது மாதிரி சுயத்தை கவனம் செலுத்துகின்றவரால் தான் அந்த உறுதி என்று சொல்லப்படுகின்ற ஞானத்தின் யோகத்தின் அடிப்படையிலே அதை அத்திவாரமாக எப்பொழுதுமே போட்டிருக்கின்ற ஒருவரால் தான் உறுதியானவராக இருக்க முடியும். அவரால் தான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். உதவி என்பது ஒருத்தர் ஒரு கிடங்குக்குள்ளே இருக்கிறார், அவருக்கு ஒரு கை நாங்கள் நீட்டினோம் என்றால் அவரை அந்த கிடங்கிலிருந்து எங்களாலே வெளியிலே கொண்டு வர முடியும். அவர் எனக்கு என்ன செய்திருக்கிறார் அல்லது அவர் எப்படிப்பட்டவர் என்பது எல்லாம் அந்த நேரத்திலே நாங்கள் பார்க்காமல் தான் உதவி செய்கின்றோம். அது மாதிரி தான் ஞானம் படிச்சிருந்தால் என்ன, ஞானம் படிக்காமல் விட்டால் என்ன, ஞானம் படித்த குழந்தைகளாக இருந்தாலும் பாபாவுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சிலருக்கு சில சந்தர்ப்பத்திலே அப்படி கையை கொடுத்து தூக்கி விடுற மாதிரியான உதவி. அதைத்தான் பாபா நல்லாசி தூய உணர்வு என்று சொல்கின்றார் அல்லது சக்காஸ் என்று சொல்கின்றார். இவை நாங்கள் வாயால் எதையும் சொல்ல தேவையில்லை. சில வேளைகள் அவங்கள பார்த்து நாங்கள் சிரிக்கக்கூட தேவையில்லை, அது அவங்களோட கதைக்க கூட தேவையில்லை. ஆனால் எங்களோட எண்ணங்கள் மூலம் அவர்களுக்கு நாங்கள் உதவி என்று சொல்லப்படுகின்ற விடயங்களை அப்போ உதவி என்றால் அவை கேட்டு தான் கொடுக்கணும் இல்லை, தெரிஞ்சால் கொடுக்குறோம் ஒரு வகை, ஒரு பிரச்சனையை தெரிஞ்சு கொண்டு நாங்கள் உதவி செய்கிறோம் அது ஒரு வகை. அதே நேரம் எந்த நேரமும் உலக கப்பால்பட்ட எல்லை கப்பால்பட்ட சிந்தனை எல்லாருக்கும் நாங்கள் நல்லுணர்வு கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் இயல்பாகவே எங்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். அப்படிப்பட்டவர்கள் தனக்கும் நன்மை செய்கிறாங்க, மற்றவர்களுக்கும் நன்மை செய்கின்றவர்களால் நிச்சயமாக இறைவனாலேயும் நேசிக்கப்படுவார்கள். ஏனெண்டா ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்குது, God also will help those who help themselves. தனக்கு உதவி செய்கின்றவர்களை தான் கடவுளும் உதவி செய்வார் என்று சொல்லப்படுகின்றது. இதைத்தான் பாபா சொல்கிறார், சுய சேவையிலே அல்லது சுயத்தை பராமரிப்பதிலே கவனம் செலுத்துகின்றவருக்கு தான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஒரு பொருள் திண்மமாக இருந்தால், அடிச்சொடுக்கப்படாததாக இருந்தால் யாராலையும் அதனை பயன்படுத்த முடியும். ஆனால் அது கண்ணாடியாக இருந்தால் ரொம்ப கவனமாகத்தான் அதை நாங்கள் பயன்படுத்தலாம், அல்லது அதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லலாம். இதனால தான் ஹேண்டில் வித் கேர் என்றெல்லாம் எழுதி ரொம்ப பாதுகாப்பாக நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் சில வேளையில் இந்த கண்ணாடி வடிவாக இருக்கும், திண்மம் வடிவில்லாமல் இருக்கும். அதுபோல தான் சில ஆத்மாக்கள், அதாவது பிராமணர்களும் சில வேளைகளை கண்ணாடி போல இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்குள்ளேயே இந்த வெளிப்புறமாக நிறைய விடயங்கள் இருக்கும், சிறப்பியல்புகள் இருக்கும். ஆனால் அது ரொம்ப கவனமான முறையிலே பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். அப்படி இருந்தால் அவர்களாலே மற்ற மக்களாலே இறைவனுடைய ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு பெறுவது கடினம். ஏனென்றால் அவர்களை முதல் கவனமாக யாராவது பார்க்க வேண்டும், அதற்கு பிறகுதான் அவங்களால் மற்றவர்களுக்கு உதவி கிடைக்கும். கண்ணாடியில் பார்த்தா அழகாகத்தான் இருக்கும். அதாவது அவங்களுடைய பயன்படுத்தப்படும் பொழுது ரொம்ப பிரதானமான அல்லது முக்கியமான விஷயமா இருக்கலாம். ஆனால் அதனால தான் பாபா என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல நல்ல உறுதியான பிராமணராக ஆக வேண்டும். நம்பிக்கையினுடைய அத்திவாரம் ரொம்ப உறுதியாக இருக்க வேண்டும். என்னில், தந்தையில், நாடகத்தில், இந்த குடும்பத்தில், இந்த நாலு விடயங்களிலும் எனக்கு ரொம்ப ஆழமான நம்பிக்கை இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நாணயம் எங்களுக்கு இந்த நம்பிக்கையை வந்து அதிகரிக்கிறதுக்கு அல்லது பயிற்சி செய்து கூட்டிக் கொள்வதற்கு ரொம்ப உதவி செய்து, அவை நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலையும் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய இந்த அத்திவாரம் ரொம்ப தெளிவாகவும் மிக சரியான முறையிலும் இருக்குதா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி சோதித்து பார்க்கும் பொழுதுதான் எனக்கு தெரியும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் நம்பிக்கையுடைய நடந்தனா இல்லையாண்டு. அப்படி பார்க்க தான் நான் என்னால் நேசிக்கப்படுறவராகவும், எனக்கு யாரும் சொல்ல தேவையில்லை, நானே என்னை பார்த்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்கிறேன் என்று.
அப்பொழுது என்னால் நேசிக்கப்பட்டால் மக்களால் நேசிக்கப்படுவேன், இறைவனாலே நிச்சயமாக நேசிக்கப்படுவேன். அப்படி இருந்தால் என்னாலே ஒரு பிரயோசனமான ஒரு யோக்கியம் நிறைந்தவராக நிச்சயமாக ஆக முடியும். ஓம் சாந்தி.